Hello friends, welcome to Nitheeshs world. Hi சொல்லு.
ஹாய்.
இன்றைக்கி நாங்கள் காலையிலே குளிச்சுட்டு எல்லாம் கோயிலுக்கு போகலான்னு ரெடி ஆனோம். ஆனாலும் போக முடியல.
நமஸ்கார்.
லேசாக லேசாக ஒரு மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. அதே மாதிரி கூடங்குளத்தில் நல்ல ஹெவி ரெயின்.
நல்லா இருக்கா?
எல்லோரும் கேட்டிருந்தீங்க நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களாங்க. நாங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கோம். அதுவும் இல்லாமல் நான் வந்து இங்கே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் ஊரில். அங்கே நித்யா பிரியாவும் அவங்க அப்பாவும் தான் இருக்காங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து மழை அவ்வளோவா கிடையாதுன்னு இருக்குது. மேடான பகுதிங்கிறதுனால எங்களுக்கு வந்து தண்ணி வெள்ள பாதிப்பு கிடையாது. ஒரு கிலோமீட்டருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து நிறையா வெள்ளம். ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்லாம். இருந்தாலும் மழை நின்றுடுச்சுன்னா தண்ணி ஓட வழியாக போயிடும். எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பாதிப்பாக இருக்கும். நாங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கோம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் உங்கள் எல்லாருக்கும் thank you. ஏன்னா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு தான் மனுஷா கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். வாங்க எனக்கு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கிளம்பின உடனே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் ஒரு மாதிரி இருந்ததா. சரி, எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த கலர் கோலப்பொடியெலாம் கொண்டு வந்திருந்தாங்க. எப்பயுமே மார்கழி மாதம்னு வந்துருச்சுன்னா சூப்பராக கோலப்பொடி, அப்புறம் இந்த கலர் பொடி, அச்சு, கோல அச்சு இதெல்லாம் நிறையா கொண்டு வருவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டெம்போவில் வந்து எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிச்சாங்க. பார்த்தா ஈரமாக தான் இருந்தது. அது வந்து ஒரு சின்ன காப்படியாக பார்த்து வாங்கினா 10 ரூபாயாம். 12 கலரும் மிக்ஸ் பண்ணி வாங்கும்போது தனித்தனியாக அது ஒரு காப்படி 10 ரூபாங்கிறது போக 12 வந்து 100 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டி காப்படி தான் வந்து 10 ரூபாயாம். சரி, நம்ம வீடு தேடி வராங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டோம். ஏற்கனவே போன வருஷம் உள்ளது வீட்டில் இருக்குது அப்படி சொன்னா தம்பி ஒய்ஃபு. இருந்தாலும் நித்யா கேட்டால், மாமி கோலம் போடணும் கலர் கலர் அப்படின்னா சரின்ட்டு அப்புறம் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டோம். கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. இதை காய வைக்கணும், பேப்பரில் தனித்தனியாக கொட்டி காய வச்சா தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் சரி அப்படின்ட்டு வாங்கிட்டோம். வெளியில் எங்கேயும் போகிற மாதிரி ஐடியா இல்லை, கிளம்பியாச்சு. ஆனாலும் வந்து கிளைமேட் சரியில்லை, அதனால் நாங்கள்லாம் மாடிக்கு போயிட்டோம். பசங்க வந்து சிலம்பம் கற்றுக்குறாங்க, தம்பி பசங்க. அதுதான் நித்யாவுக்கு சொல்லிக் கொடுன்னு சொன்னதுனால அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தான் வெற்றி. எப்பயுமே வந்து குழந்தைங்களோட சேர்ந்து குழந்தைங்க விளையாடும் போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுப்பாங்க. இப்போ அத்தை வீட்டுக்கு போகிறோம், மாமா வீட்டுக்கு போகிறோம், தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்க சொந்தங்கள் மாறாது, ரொம்ப அன்பு பாசமாக அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. எப்பயுமே ஜாயிண்ட் ஃபேமிலி தான் எனக்கு பிடிக்கும். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம எல்லாமே ஒத்துமையாக இருக்கும்போது தான் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போட்டி பொறாமல் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் குழந்தைங்களை வந்து அவங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது நம்ம எக்காரணம் கொண்டும். பெரியவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், வரும் போகும். ஆனால் குழந்தைங்க வந்து எப்பயுமே அவங்கள ஒத்துமையாக இருக்க சொல்லணும். ஏன்னா எதிர்காலத்தில் அவங்க தான் அடுத்த ஜெனரேஷன் வந்து உருவாக்குறவங்க. அவங்க ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தால் தான் அடுத்த சந்ததி வந்து நல்லபடியாக வளரும். அதனால் அந்த குழந்தைங்களை வந்து நம்ம போகணும் வரணும். நமக்கு சண்டையே சச்சரவு இருந்தாலும் விட்டு கொடுக்காம போகணும் வரணும். அதனால தான் இப்போத்திய கல்ச்சர் பார்த்திங்கன்னா எல்லாம் இண்டிவிஜுவலாக இருக்காங்க, தனித்தனியாக தான் வாழணும். ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தனியாகவே வளர்றதுனால மனநிலை பாதிக்கப்படும், யார் கூடயும் பழக மாட்டாங்க, ஒத்துமை இருக்காது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம எல்லார் கூடயும் அனுசரித்து போகணும். அப்படி தான் குழந்தைகளை சொல்லி வளர்க்கணும். எனக்கு அதுதான் பிடிக்கும். அதனால தான் கஷ்டமோ நஷ்டமோ நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துடுவேன். பசங்களும் லீவு கிடச்சா தம்பி எல்லாம் வருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கிறது. இவன் சின்ன பையன் தம்பிக்கு, இவனும் கற்றுக்கிறான் சிலம்பம், ரெண்டு பேருமே கற்றுக்குறாங்க. அத்தை நானும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அவன் அத்தை அத்தைன்னு கூப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்த்திங்கன்னா கிளைமேட் அப்படியே சூப்பராக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மழையும் இல்லாமல் வெயில் இல்லாமல் இருந்தது. இது இன்னும் ஒரு தம்பி, அவனுக்கு வந்து பெராலிசிஸ் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கான். இல்லைன்னா ரொம்ப எங்கள் வீட்டிலே ஆக்டிவாக இருக்கிறவன் அவன் மட்டும்தான். ஆனால் அவனுக்கு வந்து இப்படி இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் நான் வாங்கி வச்சுருக்க லேண்டு. இங்கே தான் வீடு கட்டணும். இன்னும் 2 வருஷம் கழித்து இங்கே வந்து கட்டி இங்கே செட்டில் ஆகிடுவோம் நாங்கள். கூடங்குளத்தெல்லாம் சூப்பராக வேண்டான்னு சொல்லிட்டு வந்துடலான்னு இருக்கோம். நடக்கிறது என்ன நடக்குதோ அதெல்லாம் தெரியாது, கடவுள் தான் எல்லாத்துக்குமே வழிகாட்டுவார். நித்யஸ்ரீ கொஞ்ச நேரம் சுற்றினா சுற்றிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா. ரொம்ப நேரம் கம்பு சுற்றி பழக்கம் இல்லைல்ல அவளுக்கு, அதனால் கொஞ்ச நேரம் கம்பெல்லாம் சுற்றிட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு ஜாலியாக இருந்தா. எனர்ஜி அவளுக்கு வந்து இந்த மாதிரி பசங்க கூட விட்டால் தான் விளையாடிட்டே இருப்பாள். எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். தனியாக வந்து நான் அவளுமே செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மூச்சு வாங்குது, என்னாலையும் முன்ன மாதிரிலாம் ஆக்டிவாக இருக்க முடியல. ரொம்ப அவளுக்காக டைம் எடுத்து செஞ்சால் மட்டும்தான் அது நல்லா சக்ஸஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட குழந்தைங்களாம் சேர்ந்து எவ்வளோ அழகாக இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே செய்கிறா, போகிறா வரா. இது எவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம தனியாக அது செய்யுங்கும் போது அவள் சோர்ந்து போயிடுவாள். இப்போ பசங்களோடு செய்யும்போது அந்த டயர்ட்னஸ்ஸே கிடையாது அவளுக்கு. அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து பார்த்து செய்கிறதாகட்டும், அவளுக்காக என்ன தோணுதோ அது செய்கிறதாகட்டும், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது அவளுக்கு. அதுதான் தேவை நமக்கு. அந்த விதத்தில் பார்த்தா நான் இந்த தடவை வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் வர்றதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஒன்றும் கிடையாது, காற்று மழைலாம் கிடையாது கூடங்குளத்தில். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் காற்று மழை புயல் வெள்ளம்ன்ட்டு உங்கள் அல்லோலங்களை பட்டுட்ருக்காங்க. பிரியாவும் அவங்க அப்பாவும். அவள் தான் அங்கே தவிச்சுன்னு இருக்கா. என்ன பண்ணுறது? நாங்கள் வாங்கின அந்த கலர் பொடியெலாம் வந்து தம்பி ஒய்ஃப் தான் பேப்பரில் போட்டு போட்டு எல்லாத்தையும் காய வச்சுட்டு இருந்தா. நம்ம வெளியில் போகலையாமான்னு கேட்டு நித்யஸ்ரீ கேட்டுக்கிட்டே இருந்தா. எங்கே போகிறது? அப்படியே என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே நம்ம டக்குன்னு ஒரு இடம் போக முடியாது, வர முடியாது. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. என்ன பண்ணுறது? நினச்சது நினச்ச மாதிரி போகணுன்னா அது கொஞ்சம் எல்லாமே ஒத்துழைக்கணும். அது ஒன்றும் சரிப்பட்டு பார்த்தீங்கன்னா காலையில் அழகாக கிளிக்கோலம் போட்டாச்சு, கலரும் கொடுத்துட்டா. நித்யா கொஞ்சம் கொடுத்தா, அது வீடு எடுக்கலை. ரொம்ப அழகாக இருந்தது.